முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை அம்மாவாசையில் உனக்கு நடக்கும் சம்பவத்திற்கு நான் பொறுப்பல்ல தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் நிறைவேற்றி தர போகின்றேன் தங்கமே. உனது கோரிக்கைகள் அனைத்தும் எனது செவிகளின் வழியே கேட்டுக்கொண்டு தான் நான் இருக்கின்றேன். உனக்காகவே அவதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை எனும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வந்திருக்கின்றேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா என்ன? பொறுமை மற்றும் சகிப்பு தன்மை வேண்டும் தங்கமே. அகங்காரம், அகந்தை இவைகளை நீ தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு உன்னால் எதுவுமே முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க நீ தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வருவதும் அத்தனையும் நிரந்தரமல்ல, அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறொருவருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள் தங்கமே. உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நான் நாளை மகாலய அமாவாசையில் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் நீங்கும். வர வேண்டியது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும் தருணம்தான் இது. நீ விரும்பிய வாழ்க்கையை, விரும்பிய வேலையை, இவை அனைத்தும் எனது பரிபூரண ஆசிர்வாதத்தால் உனக்கு கிடைக்கப் போகின்றது தங்கமே. நீ உன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். எல்லோருக்கும் செய்யும் அளவிற்கு உன்னை சிறப்பாக நான் வாழ வைக்கப் போகின்றேன். நான் இருக்கும் பொழுது கடுகளவும் கலங்காதே. உன்னை எவரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மனிதர்கள் வரலாம். கண்டு அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி எறிந்து பந்தாடுவேன். சாது மிரண்டால் காது கொள்ளாது என்பதை நான் அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது.
அதனால் நிம்மதியாக நீ உறக்கம் கொள். நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் சம்பவம் அனைத்துமே என்னுடைய அருளால் மிக சிறப்பாக நடக்கப் போகின்றது. சந்தோஷமாகவே நீ இருக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.